Welcome to Mayura Creations. Friends, இன்னைக்கு நம்ம வீட்டு தக்காளி அறுவடை எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது காம்பவுண்ட் சோறு மேலே, அதாவது மாடியில் இருக்க காம்பவுண்ட் சோறையும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் செடி வச்சுருக்கிறோங்கிறது உங்களுக்கு தெரியும். அதில் வச்சுருந்த தக்காளி காய்ச்சி தொங்குது பாருங்கள். நீங்கள் வந்து தக்காளி வைக்கிறவங்க ஹேங்கிங் பாட்டில் கூட வைக்கலாங்க. தக்காளி நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நான் வந்து தக்காளி எவ்வளோ அறுவடை வருதுன்னு பார்க்கலாம். இது பாருங்கள், இந்த தக்காளி நாட்டு தக்காளி. நாட்டு தக்காளிங்கும் போது உங்களுக்கு வந்து ரொம்பவும் கெட்டியாக இருக்காது. இதுலேயே பழம் பாருங்கள் எந்த அளவுக்கு பழுத்து உடஞ்சிருக்கு. இப்போ வந்து நாட்டு தக்காளிங்கும் போது இந்த மாதிரி உடையக்கூடிய தன்மை உண்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து எந்த ஒரு ரசாயனமும் நம்ம போடுறதில்ல. அதனால எவ்வளோ நல்லா பழுத்து அந்த கலர் எப்படி வந்திருக்கு பாருங்க. இதுவே வந்து நம்ம கடைகளில் வாங்கும்போது அந்த தக்காளியில் சில தவளையினுடைய மரபணு வந்து செலுத்தப்படுறதா, அந்த விதைகளில் செலுத்தப்பட்டதா சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இருந்தாலும் அது வந்து நம்ம வந்து இந்த மாதிரி சாஃப்டாக இருக்காது. இதனுடைய தோல் அமுத்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சீக்கிரம் உடஞ்சிரும். ஆனால் அந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கும். ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் நமக்கு உடையாது. இது பாருங்கள், நமக்கு செடியிலேயே உடையுது. அந்த பழுக்கும்போது செடியிலேயே உடஞ்சி கிடைக்குது. அதனால தான் நம்ம வந்து நாட்டு தக்காளி யூஸ் பண்ணுங்கிறோம். அதுவும் உங்கள் வீட்லேயே நீங்கள் போட்டு பறிக்கும்போது இது முழுக்க முழுக்க ஆர்கானிக்குங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து நீங்கள் ஒரு ரசம் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்ல டேஸ்ட் வரும். இப்போ நம்ம தோட்டத்தில் காய்ப்பு நிறைய முடிய போகுது. இது வந்து தக்காளி இன்னும் ஒரு கிலோ 2 கிலோ பறிக்கலாம்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் காய்ப்பு முடிஞ்சிடும். இன்றைக்கி பறிக்கிற தக்காளியை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போடுறேன். எங்கள் குழந்தைங்க இந்த தக்காளியை பறிக்க போகிறாங்க, பறிங்க. இது மாதிரி வீட்டில் காய்கள் பழங்கள் இதெல்லாம் வரும்போது நீங்களும் வந்து உங்கள் குழந்தைங்களை விட்டு பறிக்க வைங்க. அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இதை செய்வாங்க. அதுபோல் தக்காளி பாருங்கள், நான் வந்து அது மட்டும் தனியாக போட மாட்டேன். அதோட வேறு 2-3 இருக்கும்போது அதோடவே தக்காளியும் போட்டிருப்பேன். அதனால உங்களுக்கு மற்றதும் வருது, தக்காளியும் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன செடிகளை எல்லா செடிகளோடுமே நம்ம சேர்த்து போடலாம். இதுலேயும் தக்காளி வந்திருக்கு பாருங்க, பறிதங்கம். இப்போ இதில் பாருங்க செர்ரி தக்காளி, அதுவும் நம்ம தோட்டத்தில் சூப்பராக காய்ச்சிருக்கு. செர்ரி தக்காளி பார்த்திங்கன்னா எப்பயுமே கொத்து கொத்தாக காய்க்குங்க. இதில் கொஞ்சம் புளிப்பு சுவை அதிகமாக இருக்கும். புளிப்பு பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இந்த தக்காளி யூஸ் பண்ணலாம். இது வந்து நான் சும்மா இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த செடியில் காய்ச்சிருக்கிறத பார்க்கவே இது தூக்கி கட்டி விட்டுட்டோம்னா அப்படியே கொத்து கொத்தாக குண்டுமணி மாதிரி அழகாக காய்ச்சிருக்கும். இதை வந்து நீங்கள் வீட்டில் புளிப்புச்சுவை பிடிக்கிறவங்க போடலாம். பாருங்க, எங்கள் குழந்தைங்க தான் எல்லாத்தையுமே பறிக்கிறாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு இந்த தோட்டத்தில் ஆர்வத்தை நம்ம கொண்டு வந்தாகணுங்க. அதனால் குழந்தைங்களை விட்டு நீங்கள் பறிக்க வைங்க. எவ்வளோ ஆர்வமாக பறிக்கிறாங்க பாருங்கள்.
இதோ நம்ம இப்போ பறித்த தக்காளியோட அளவு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். இது இன்னைக்கு மட்டும் நான் பறிச்சதுங்க. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் போட்டீங்க அப்படின்னா ஆர்கானிக்காக எல்லாமே நம்ம பறிச்சுக்க முடியும். இது பாருங்க எவ்வளோ பெரிய குண்டான்னு. இந்த குண்டால நிறைய நான் தக்காளி பறிச்சுட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து இது நான் ஒரு கிட்டத்தட்ட காய்ப்பு முடியிற ஸ்டேஜுங்க. இதுக்கு முன்னால் இன்னும் நிறையவே நம்ம அறுவடை பண்ணிட்டு இருந்தோம். இது காய்ப்பு முடியுது அப்படிங்கிறதுனால உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பறிச்சுட்டு வந்தேன். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமுமே நம்ம வீட்டில் ஆர்கானிக்காக பண்ணிக்க முடியும். இது நீங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் குட்டி குட்டியாக தக்காளி பறித்தேன் இல்லையா, அந்த தக்காளியோட பேர் என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த கேள்வி. இதுக்கு கட்டாயமாக நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். வீட்டு தோட்டத்துக்கான பொருட்கள் எல்லாம் நீங்கள் ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். உங்களுடைய ஆர்வத்தை ஊக்கப்படுத்துறதுக்காக இந்த கான்டெஸ்ட் நாங்கள் வந்து அறிவிச்சிட்ருக்கோம். இன்னைக்கு கேட்ட கேள்வி ஞாபகம் வச்சு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் பதில் சொல்லுங்கள். வாட்ஸ்அப்லேயோ ஃபோன்லேயோ சொல்ல வேண்டாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.